அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, நாளைக்கு ரெண்டு கல்யாணம், மொய் வச்சே ஆகணும். ஏன்னா நம்ம கல்யாணத்துக்கு அவங்க வச்சிருக்காங்க. என்ன பண்ணலாம்? கல்யாணத்துக்கு போகாமல் ஏதாவது ஊருக்கு போயிட வேண்டியதுதான். கேட்டால் ஊரில் இல்லைன்னு சொல்லிட வேண்டியதுதான். அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? யார் அது நம்மளை பார்த்து நல்லா இருக்கீங்களாண்ணேன்னு கேட்குறான். ஆமாம், யார் நீ? என்னண்ணே நீங்கள் மேட்டு தெருவில் பக்கத்து பக்கத்தில் குடியிருந்தோமே, மறந்துட்டீங்களா? மேட்டு தெருவில் குடியிருந்தது ஞாபகம் இருக்குது, ஆனால் ஒன்றும் ஞாபகம் இல்லையே. என்னண்ணே இவ்வளோ சீக்கிரமாக மறந்துட்டீங்க? சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம் அதை முத சொல்லு. அண்ணே எனக்கு கல்யாணம்ண்ணே. ஆஹா சரி, திருமண வாழ்த்துக்கள். வாங்கண்ணே சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
Later.
ஆஹா கல்யாணம்னு சொன்னான். கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு இப்படி விருந்து வைக்கிறானே ஐயா. நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு பத்திரிக்கை வச்சானா வாங்கிட்டு கம்பி நீட்டிட வேண்டியதுதான்.
Later.
சரி அடுத்து என்ன விஷயம்? அண்ணே இந்தாங்கண்ணே பத்திரிக்கை. ஆஹா நினச்ச மாதிரியே பத்திரிக்கையை நீட்டிட்டானே ஐயா. கடனை உடனே வாங்கித்தானே என் கல்யாணம் பண்ணுறேன். அவசியம் கல்யாணத்துக்கு வந்துருங்கண்ணே. கடன் சொல்லையிலேயே மொய்யை எதிர்பார்க்குறான்னு அர்த்தம். ஒரு நிமிஷம் இரு, பத்திரிக்கையை பார்த்துக்கிறேன். அண்ணே வர்ற ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்ண்ணே. சங்கர் மகளில் தானே கல்யாணம்? ஆஹா ஞாயிற்றுக்கிழமையா? இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குது. ஏப்பா ஞாயிற்றுக்கிழமை நான் ஊரில் இல்லை. ஆமாம் வெள்ளிக்கிழமை நைட்டு ஊருக்கு கிளம்புறேன். என்னண்ணே கல்யாணத்துக்கு வருவீங்கன்னு எதிர்பார்த்து பத்திரிக்கையெல்லாம் வச்சா இப்படி சொல்கிறீங்க? ஆஹா சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான், கெஞ்சுறானே. அண்ணே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஊரில் இல்லைன்னா பரவாயில்லண்ணே, மொய் பணத்தை இப்போவே கொடுத்துட்டீங்கன்னா இந்த நோட்டில் உங்கள் பேரை எழுதி பக்கத்தில் மொய் பணத்தை எவ்வளோன்னு எழுதிடுவேண்ணே. என்னடா இது புதுசாக இருக்குது, கல்யாணத்துக்கு முன்னாடியே மொய்யை கலெக்ட் பண்ணுறான். என்னண்ணே யோசிக்கிறீங்க? அண்ணே கடன் வாங்கி கல்யாணம் பண்ணாலும் விருந்தெல்லாம் பயங்கரமாக ஏற்பாடு பண்ணியிருக்கண்ணே. சிக்கன் பிரியாணி, மட்டன் சுக்கா, எக்கச்சக்கமான ஐட்டம்ண்ணே. ஆஹா ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா பறக்கிறது, நீந்துறது, ஓடுறது, ஒடியாடுறது எல்லாத்தையுமே பிடிச்சி போட்டிருக்கானே ஐயா. என்ன பண்ணுறது? சரி நேரில் போனால் அதிகமாக மொய் வைக்க வேண்டியது வரும். பேசாமல் இருக்கிறத கொடுத்து அனுப்பிடுவோம். இங்கே பாருப்பா, இந்தா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபாயை வச்சுக்கோ. என்னண்ணே மொய் ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தான் எதிர்பார்த்தேன். ஆஹா போனா போகுதுன்னு கொடுத்தா நம்மக்கிட்டே திருப்பிக்கிட்டு கேட்குறானே ஐயா.
எப்பா இவ்வளோ தான் இருக்குது, இதை வச்சுக்கோ. ஒருவேளை நான் கல்யாணத்துக்கு வந்தேன்னா மீதி அங்கே வைக்கிறேன், போதுமா? அண்ணே ரொம்ப சந்தோஷண்ணே, குடும்பத்தோடு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கண்ணே. ஆஹா, ஒரு தலைக்கு ஐநூறுரூவான்னு சாப்பிட்டா கூட நம்ம வீட்டில் மொத்தம் ஏழு பேர், மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தானே, போனால் போகுது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குடும்பத்தோடு போய் கும்மி அடிச்சுட்டு வந்துட வேண்டியது தான். அண்ணே நான் கிளம்புறேண்ணே, இன்னும் நிறைய பேர்த்துக்கு பத்திரிக்கை வைக்கணும். சரிப்பா நீ கிளம்பு. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்துக்கே கறியும் சோறும் ரெடி பண்ணியாச்சு. ஆஹா, என்ன அது கல்யாணம் முடிஞ்சு போன பத்திரிக்கையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபாய மொய்யா கொடுத்தோமே ஐயா. இரநூறுவாய்க்கு சாப்பாடை வாங்கி கொடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு போயிட்டான் ஐயா. ம், எவ்வளோ நூதனமாக ஒரு பத்திரிக்கையை வச்சு பணத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயா. ம் ஆஹா, இனிமே மொதல் பத்திரிக்கையை வாங்கினா டேட்டை பார்க்கணும். ஆஹா, கறியும் சோறும் போச்சு, என் காசும் போச்சு. மொய்யுக்கு பயந்துக்கிட்டு கல்யாணத்துக்கே போகாமல் ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணேன். ஆனால் இவன் கல்யாணத்தையே கண்ணில் காட்டாமல் மொய்ப்பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் ஐயா. ம்.